இயற்கை பானமான நீராபானத்தை உற்பத்தி செய்வதற்கு விவசாயிகள் முன்வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இப்பொழுது முதற்கட்டமாக இந்த இயற்கை பானத்தை விவசாயிகள் உற்பத்தி செய்து விற்பனைக்கு மார்க்கெட்டிங், அதாவது விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மழை இல்லாத காலங்களில் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மழையே இல்லாத ஒரு வறட்சி நிலவுகிறது. காவேரியிலே தண்ணீர் செல்கிறது, ஆனால் நாட்டுக்குள் மழை பெய்வதில்லை. இது கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில வருமானம் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கை, தென்னை மரத்திலிருந்து நீராபானம் தயாரிக்க வேண்டும் என்பது. அதற்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். வெளிநாட்டு பான குளிர்பானங்கள் எல்லாம் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கின்ற வகையில் தயாரிக்கக்கூடிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ், அதாவது மேலை நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் தயாரிப்பதுதான் விற்பனை அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி நாம் இயற்கை பானத்தை அருந்த மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு வருமானமும் பெருகும், உடல் நலமும் நன்றாக இருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் அப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது விவசாயிகளுடைய வரும் வாழ்வாதாரம் பெருகும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இங்கு திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நீராபான அங்காடி மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த குளிர்பானங்களைப் போல மென்மேலும் வளர்ந்து பல பகுதிகளில் இந்த நிறுவனங்களை தொடங்கி வளம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க கூப்பிடுறாங்க உள்ள வாங்க. அவங்க உள்ள வர சொல்லுங்க.
தன்மை மாறிடுச்சுங்க.
ம்
அது அந்த டார்க் வரலைங்க, இந்த டார்க் வரல வருங்க.
இந்த இந்த மாமா இந்த
ஓ ஓ
கொஞ்சம் தன்மை மாறி இருக்குதுங்க. அது அந்த கூலிங் கொஞ்சம் இதான் சர்க்கரையை மாற்றிக்கலாமுங்க.
அது வந்து சர்க்கரை தயாரிச்சுக்கலாம். பாகு தயாரிச்சுட்டு.
சக்கரை ஒரு கிலோவுக்கு எத்தனை லிட்டரு?
ஆறு லிட்டர் ஊற்றணுங்க.
ஆறு லிட்டரு ஒரு கிலோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி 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 சரி. மரத்துலேயுமே அது அதானே நமக்கு மைனஸ் தான் இருக்கும்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் வாஷிங் பாக்ஸர்
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி
மாடல் பாக்ஸர்
பானையில் செய்கிறோம்.
அது பாலை செவிடுறாங்க.
பாலே சரி. ஆமாம்
மைனஸ் மெயின்டைன் ஆகுது. அது ஐஸ், அதான் அதான் ஐஸ் ஐஸ் தான்.
ஆமாங்க. இதே மாதிரி இதில் இதில் ஐஸ் போடணுங்க. இதில் வந்து கவர் மாட்டிடுவோங்க. இதில் வந்து பாலித்தீன் கவர் மாட்டிடுவோங்க.
ஆ
இதில் இந்த இதில் சொட்டு போட்டு இதில் கவரில் விழுந்துருங்க.
ஆ ஐஸ் எவ்வளோ நேரம் தாங்குதுல?
இதில் ஐஸ் போட்டுருவோங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் தாங்குங்க.
இருபத்தி நாலு மணி நேரம். அது வந்து ஒரு தண்ணியாக இருக்குங்க. தண்ணி ஆகிட்டாலும் அந்த கூலிங் இருக்குன்னு வைங்களேன். அந்த ஐஸை நம்ம கட்டியை உடச்சி போட்டோம்னாலும் அந்த கூலிங் இருக்கும்.
தெர்மோகோல் பாக்ஸுங்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரம் தாங்கும்.
இதை லாக் க்ளோஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தாங்கும்.
அது கொசு வலைங்க. கொசு வலை போட்டு அந்த இல்லைங்க, பாலை போகணும் முடியுங்க.
கொசுவில் சந்து இருக்கணுமா? சந்து கேப் இருக்கணுமா?
அதனால போடணுங்க.
பாலை போயிடுது. பாலை போனதுக்கப்புறம் அடைச்சிட்டிங்கன்னா இந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்ல,
அப்புறம் அது கொசு அல்ல அந்த அளவுக்கு அல்ல அந்த அளவுக்கு அடைக்கிற அளவுக்குன்னு டெக்னாலஜி இல்லைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டு கட்டிட்டோம்னா அந்த பூச்சியெல்லாம் உள்ள போகாது. கொசு வலையை போட்டு கட்டிட்டோம்னா பூச்சி அந்த தேன் பூச்சியெல்லாம் கொஞ்சம் போகாமல் இருக்குன்னு வைங்களேன்.
சுத்தமாக இருக்கும்.
இதில் வந்து போட்டு அந்த கவர் போட்டு போட்டுருவோங்க. பாலித்தீன் கவருங்க. இந்த த்ரெட் டைப்பில் வந்து ஏதாவது நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேன். பாலித்தீனுக்கு அடுத்தது டெய்லி பாலித்தீன் மாற்றணுங்க. அதுக்கு பதிலாக மாற்ற ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இதே மோல்டு செஞ்சுட்டா நிறைய குவான்டிட்டி வேணும். அதுக்கு செஞ்சுட்டா த்ரெட்டை போட்டு ஏற்றிடலாம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
போட நம்ம கொஞ்சம் ஈஸி, வாசம் ஈஸியாக இருக்குங்க.
ம் ஆமாம்,
ஆமாம். டெய்லி வாஷ் பண்ணி இது பண்ணிக்கிறோம்.
இந்த கேப்லாம் இருக்கக்கூடாது.
ஆமாம். இல்லைங்க, சும்மா அந்த மோகம் வச்சிருந்தா
கேப்லாம் இருக்கக்கூடாது. கேப் இருந்தால் சீக்கிரமாக டெம்பரேச்சர்.
இல்லை டேமேஜ். ஆமாங்க ஆமாங்க, டேமேஜ் ஆகிருக்குங்க. ஆமாம்.